ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அத்விக்கு பிடிச்ச தயிர் சாதம் தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு தயிர் சாதம் இது வரைக்கும் நான் கேரட்டு, இஞ்சி, கொத்தமல்லிலாம் போட்டு நான் அத்விக்கு செஞ்சு கொடுத்ததில்ல. சாப்பிடுவானா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருக்கேன். அத்விக் கொடுத்து பார்ப்போம் என்ன செய்கிறான் அப்படின்ட்டு. அதேமாரி அத்விக் பிடிச்ச ரொம்ப பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய், தயிர் சாதம் எண்ணெய் கத்திரிக்காய் அப்படின்னா அத்விக் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அத்விக், தயிர் சாதம் எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். சாப்பிட்டு பாருங்கள்.
சூப்பராக இருக்கு.
கேரட் போட்டுக்கிறதெல்லாம் பிடிச்சிருக்கா?
ம்.
பிடிச்சிருக்கா?
ம்.
அம்மா இது போல் நம்ம செஞ்சு தரவா?
ம்.
சரி, ஓகே.
ஆக்கா சேனல் போட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.